Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோவத்தில் சக்திவேல் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சக்திவேல் கிட்ட போயிட்டு குமார், என்னப்பா ஆச்சு, எதுக்காகப்பா நீங்கள் இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் என்ன இன்சல்ட் பண்ணிட்டான்டா. யாருப்பா உங்களை இன்சல்ட் பண்ணது? வேற யாரு, இந்த வீட்டுக்கு ஒருத்தி இருக்காளே, அவன் நம்ம குடும்பத்தை கெடுத்துட்டு போனாலே அவ தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னப்பா ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? எல்லாத்துக்கும் காரணம் அவ தாண்டா, அவ இப்படி பண்ணுவா நினைச்சு கூட பார்க்கல. அவளுடைய மாமனார் வந்து டியூஷனுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்களாம், அதனால அதை அப்படி வந்து பெருமையாக பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஆமாம் அப்படியா, அதுக்கே இவ்வளோ பெருமை பேசுகிறாளா? ஆமாண்டா, இப்படி அப்படி இல்லை அப்படி பேசிட்டு இருக்கான் அவன். கிண்ட வீட்டு பொண்ணு என்ன பார்த்து இப்படி எல்லாம் சிரிக்கிறா பேசுறான்னு சொல்லிட்டு என்னடா நினைப்பான் அவன், எதுக்காகடா இவ இப்படி எல்லாம் பண்றான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அப்பா இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து பழி வாங்கியே தீரணும்ப்பா, அதுதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிளானை வந்து நம்ம பண்ணாமல் இருக்கக்கூடாது. நம்ம எப்படியாவது அந்த அரசியை வந்து எப்படியாவது நம்ம கண்ட்ரோலுக்கு நீ கொண்டு வந்தே ஆகணும். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அப்பாற்பட்ட விஷயம், கட்டாய கல்யாணம்னா கூட நம்ம பண்ணி ஆகணும். அந்த பாண்டியனை நம்ம காலில் விழ வைக்கணும்னு சொல்லிட்டு குமாரும் சக்திவேலும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.